வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing செயலாளரும் செய்தி தொடர்பாளருமான Salem Dharanidharan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக முதல்வர் அவர்கள் ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். வெளிநாடுகளுக்கு முதல்வர் போறது முதலீடுகளை ஈர்க்க இல்ல, அவர் சுற்றுப்பயணம் போறாரு, சுற்றுப்பயணம் இல்ல சுற்றுலா போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி புரிந்து கொள்றது சார்?
அது அன்புமணி பேசுறதுதான் சார் வேடிக்கையா இருக்கு. எதனால நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், அவர் ஹெல்த் மினிஸ்டரா இருந்தபோது எவ்வளவு தடவை கிடையாது. ஆனா நம்ம முதலமைச்சர் வந்து நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் 2024ல இருந்து இன்னைக்கு 2025 ஆகஸ்ட் முடிவு வரை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10,62,750 கோடி முதலீடு ஈர்த்திருக்கோம். 922 புரிந்துணர்வு கையெழுத்து ஆயிருக்கு. இதனால கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எவ்வளவு வாய்ப்பு இருக்குன்னு வந்து பார்த்தோம்னா 32 லட்சம் வேலை வாய்ப்பு புதுசா உருவாயிருக்கு. மற்ற மாநிலங்கள் மாதிரி வெறும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு மட்டும் இந்த அரசாங்கம் நிக்கிறது இல்ல. கிட்டத்தட்ட போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கிட்டத்தட்ட 70% 75% வந்து பணிகளை ஆரம்பிச்சு முடிய போது 90% வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஸோ அது வந்து அப்படியே கிடப்புல கிடக்கிறது கிடையாது. இன்னொரு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் முக்கியமா என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஃபாரின் எல்லாம் வந்து ஏன் முதலமைச்சர் போகணும், ஏன் அதிகாரிகள் போனா பத்தாதா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து புரிதல் இல்லாத ஒரு விஷயம் ஆளுங்கள் பேசுறது. இப்ப எல்லாமே வந்து மீடியா தான். இப்ப இங்கேயே வந்து அமெரிக்கா ஜனாதிபதி, ஜெர்மன் ஜனாதிபதியோ வந்தால் அது எல்லா நியூஸ் பேப்பர்லயும் முதல் பக்கத்துல இருக்கும். ஜெர்மன் நாட்டுல ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஜனாதிபதிக்கு பதிலா அங்க இருக்கிற வெளியூர் செயலாளர் வந்தாருன்னா அது 20வது பக்கம் ஒரு 100 வார்த்தை கட்டுரையா மட்டும் அமைதியா அமைஞ்சு மறைஞ்சு போயிடும். சரிங்களா? நிகழ்ச்சிக்கு யார் யார் வருவா? நாட்டு ஜனாதிபதி வந்து ஆளுங்களை அழைக்கிறதுக்கும் அந்த நாட்டோட வெளியுறவு செயலாளர் வந்து அழைக்கிறதுக்கும் என்ன ப்ரொஃபைலான கெஸ்ட் வருவாங்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ இப்படி நம்ம முதலமைச்சர் வந்து ஜப்பான் போனும்போது, ஸ்பெயின் போனும்போது, இல்ல இப்ப பிரிட்டன் போகும்போது, இல்ல ஜெர்மனி போகும்போது என்ன ஆகும் என்றால், அவர் முதலமைச்சரே வந்திருக்காருன்னு சொல்லி அந்த நாட்டுல இருக்க முக்கியமான நிறுவனங்களோட தலைவர்கள் வருவார்கள், அந்த நாட்டுல இருக்க முக்கியமான அமைச்சர்கள் சந்திப்பாங்க, அவர் பேசுகின்ற உரை அந்த நாட்டுல இருக்கிற ஊடகங்கள், இப்ப ஜெர்மனினா பிராங்க்ஃபர்ட் அங்க வந்து முதல் பக்கத்துலயோ ரெண்டாவது பக்கத்துலயோ தமிழ்நாட்டுல ஒரு மாநிலம் இருக்கு, இந்தியாவிலே அந்த மாநிலம் சிறந்து விளங்குது, தொழில் வளர்ச்சியிலும் முதன்மையான இடத்துல இருக்கு, சமூக பொருளாதார வளர்ச்சியிலும் முதன்மையான இடத்துல இருக்கு, முன்னேற்றத்துல முதன்மையான இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஜெர்மனில இருக்க ஊடகங்கள் எழுதுவாங்க. அதே மாதிரி வந்து ஜப்பான்ல எழுதுனாங்க, சிங்கப்பூர்ல எழுதுனாங்க. அவர் இன்டர்வியூ வந்து டிவிலேயே வந்தது, அதனால மக்கள் பார்த்தாங்க. அதனால தமிழ்நாடுக்கு மரியாதை அதிகரிக்கும், மேட் இன் தமிழ்நாடு அப்படின்னு வந்து அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அதிகரிக்கும். அது அப்புறம் அந்த நாட்டுல இருக்கிற தலைவர் சிஇஓ பார்க்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, ஓ நம்ம தமிழ்நாடுக்கு போலாமே அப்படின்னு போக ஆரம்பிப்பார்கள். இப்ப ஸ்பெயினுக்கு போனா அது யூரோப் ஃபுல்லா, யூரோப் கண்டம் ஃபுல்லா கவர் ஆகும். ஜப்பான் போனா ஜப்பான் பக்கத்துல இருக்க நாடுகளுக்கு கவர் ஆகும். அதனாலதான் தமிழ்நாடு வந்து 10 லட்சம் கோடிக்கு மேல முதலீடு வந்திருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி சுற்றுப்பயணங்கள் தான். இதை நாம புரிஞ்சுக்கணும். உலக எக்கானமிஸ்ட் மேகசின், அது வந்து வாரம் ஒரு இதழ், உலகத்துல இருக்க எல்லா நாடுகளை பத்தி வரும். 2 வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ஒரு முறையோ தான் இந்தியாவுக்கே ஒரு பக்கம் கொடுப்பான். தமிழ் மாநிலத்துக்கு எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு பக்கம் கொடுத்ததே இல்லை இந்தியாவில. ஆனா நம்ம முதலமைச்சர் ஒரு பக்கம் 2 பக்கம் கொடுத்தாரு, ஒரு பக்கம் இல்ல 2 பக்கம். அந்த நாளிதழ் வரலாற்றிலே முதல் முறையா ஒரு மாநில முதலமைச்சர் 2 பக்கம் கொடுத்து MK Stalin what prime minister Modi is அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து பேச்சால் மட்டும் வீரர் அல்ல, செயல் வீரரும் கூட அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்து அதான் அர்த்தம். அவங்க மோடி வந்து வாயில மட்டும்தான் பேசி இந்த மாதிரி எழுதியிருந்தாங்க. ஸோ இந்த மேகசினை யாரு படிப்பான்னு பார்த்தா top business school, Harvard, Stanford போற பிசினஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இல்ல டாப் பிசினஸ் எக்ஸிகியூட்டிவ்ஸ், நிறுவனங்களோட டாப் சிஇஓஸ், வளர்ந்த நாடுகளோட அமைச்சர்கள், இல்ல அந்த நாட்டுல இருக்க தலைவர்கள், அவங்களாம் படிப்பாங்க. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி மரியாதை உருவாகின்றது. எதனால? மாதிரி சுற்றுப்பயணங்களால. இதை வந்து அன்புமணி போன்றவர்கள் வந்து புரியாமல் கேவலமான அரசியல்ல ஈடுபட்டு இருக்காங்க. எப்படி தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு ஒரு முன் உதாரணமா இல்லாம இருக்காருன்னு பாருங்க அன்புமணி. பெற்ற தந்தையோடய சண்டையை போட்டுட்டு அது வந்து நம்ம இளைஞர்களுக்கு கொடுக்குற ஒரு நல்ல முன் உதாரணமா அப்படி கேட்கலாமா? இதை பார்த்து எவ்வளவு இளைஞர்கள் பெற்றோர்களோட சண்டைக்கு போவாங்க. அட்லீஸ்ட் அதையாச்சும் அவர் இதை அதை நம்ம வந்து ஒரு மக்களுக்கு தெரிஞ்சாலு, நம்ம வந்து ஒரு பப்ளிக் ஃபிகர், நம்மள வந்து மக்கள் வந்து ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கூடாது, இளைஞர்கள் ரோல் மாடலா எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம செஞ்சோம்னா உங்களுக்கு வந்து நம்ம ஒரு தப்பான ரோல் மாடல் கூட புரியாம ஒரு பதவிக்காக பெற்ற தந்தையோடய சண்டை போடுறவரு, இதெல்லாம் புரியுமா அவருக்கு? புரியாது.
ஆனா சார், இந்த முதல்வர் வந்து வெளிநாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்க்க போறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி உட்பட பலரும் பேசுறாங்க. குறிப்பாக அன்புமணி இன்னைக்கு பேசியிருக்கிறது ஒரு 10% முதலீடு தான் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அது மாதிரி வந்து 1,30,00,000 இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம தமிழகத்துல இருக்கிறாங்க.
இந்த தமிழக அரசு பதவி ஏற்கும் போது வந்து தனியார் நிறுவனங்கள்லையும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
வியப்பான விஷயம், எடப்பாடி காலகட்டத்துல எந்த முதலீடுமே இருக்காம கடைசி நேரம் தப்பா பிளான் பண்ணி எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடத்தினாங்க. அப்ப வந்து இருக்கிற நம்ம ஊர்ல இருக்காங்க பாருங்க நிறுவனங்கள், அவங்கள கஷ்டப்படுத்ததான் நினைக்கிறேன். அவங்க எந்த ஆட்சி இருந்தாலும், ஆட்சி இருந்தாலும் இல்லைனாலும், அரசு இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க வந்து பில்டிங்கை கட்ட தான் போறாங்க, அபார்ட்மெண்ட் கட்ட தான் போறாங்க, அவங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்ட தான் போறாங்க. ஆனா அதெல்லாம் எடுத்துட்டு வந்து சரவணா ஸ்டோர் எடுத்து கட்டுற பில்டிங்க, பாஷ்யம் கட்டுற அபார்ட்மெண்ட் எல்லாம் முதலீடுன்னு சொல்லி முதல் இன்டர்நேஷனல் குளோபல் ஒப்பந்தம் போட்டு ஒரு 60,000 கோடி அப்படின்னு சொல்லி ஏமாத்துனாங்க மக்களை. அதை ஹிந்துல சங்கீதா கந்தவேல் என்பவர்கள் ஒரு கட்டுரையே எழுதி நமக்கு வந்து அதை காமிச்சாங்க. கட்டுரை எழுதி என்ன சொன்னாங்க, குளோபல் இன்வெஸ்டர் மீட்டிங் உலகளாவிய நிறுவனங்களும் வரவில்லை, இங்க இருக்கிற நிறுவனங்கள் எங்கெல்லாம் போய் கட்டடம் கட்டுறாங்களோ அதெல்லாம் வந்து முதலீடுன்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வந்து இந்தியாவிலே கம்மியான அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். Unemployment rate, high labour force participation. இப்ப நம்ம எம்ப்ளாய்மெண்ட் எடுத்துட்டோம்னா வெறும் அன்எம்ப்ளாய்மெண்ட் பார்க்க கூடாது, லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் என்னன்னு பார்க்கணும். அப்படின்னு என்னன்னா, ஊர்ல 100 பேர் வேலை தேடுறவங்க தான் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன், வேலை தேடுறவங்க எவ்வளவு கிடைக்கல அப்படிங்கறது அன்எம்ப்ளாய்மெண்ட். 40% பேர் தான் வேலையே தேடுறாங்க, அதுல 4% பேருக்கு வேலை கிடைக்கலாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் இந்தியாவிலே ஹையஸ்ட். அதுல அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து நமக்கு ஒரு ஆவரேஜ் இந்தியன் அன்எம்ப்ளாய்மெண்ட் கம்மியா இருக்கு. ஆனா நம்ம பார்க்க வேண்டியது லேபர் ஃபோர்ஸ் என்ன சதவீதம் அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வேலையை தேடாதவன் அன்எம்ப்ளாய்டு தான், வேலையே கிடைக்காதுங்கிற ஒரு மனநிலையில இருக்குன்னா வேலை தேடுறது இல்ல. எக்ஸாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. எக்கச்சக்கமான பேர் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால நம்ம டிஸ்டிங்ஷன் பார்க்க வேண்டியது லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன், அப்புறம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெண்டையும் பார்க்கணும். வெறும் அன்எம்ப்ளாய்மெண்ட் மட்டும் பார்க்கக்கூடாது. ஸோ தமிழ்நாடு தான் வந்து அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் கம்மியா இருக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமா தரக்கூடிய மாநிலங்கள். கல்லூரிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பொறியியல் கல்லூரி டாப் 100 இந்தியா ரேங்கிங்ல டாப் 30 ரேங்கிங் இல்ல வருது தமிழ்நாடு பல்கலைக்கழகம் தான். அதே மாதிரி டாப் 50 மெடிக்கல் காலேஜ்ல 10 பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டுல இருக்கு. வேற எந்த மாநிலத்திலும் அவ்வளவு பல்கலைக்கழகம் இல்லை. இது அப்படியே நீங்க ஆர்ட்ஸுக்கு சொல்லலாம், லா படிப்புக்கு சொல்லலாம்.
துறையுமே சிறப்பான கல்லூரிகள் இருக்கிற மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு தான். ரெண்டாவது யாருமே கிடையாது. ஏன்னா 30-40% இருக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்காங்க எல்லா செக்டர்லயும். அது முதல் விஷயம். அப்புறம் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இவங்க முதலீடு வரல வரலங்கிறாங்க. அது வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் 10,20,000 கோடிக்கு மேல நம்ம கையெழுத்து போட்டிருக்கோம். சமீபத்துல கூட வியட்நாம் நிறுவனம் முதல் கார தூத்துக்குடியில இருந்து 16 மாசத்துல ஃபேக்டரி செங்கல் போட்டதுல இருந்து 16 மாசத்துல ஃபேக்டரியை கட்டி முதல் கார் வெளில வருது. அதே மாதிரி இப்ப இந்த ஃபாக்ஸ்கான் ஒர்க்கர்ஸ் ஹாஸ்டல், அடிஷனலா ஃபாக்ஸ்கான் இன்வெஸ்ட்மெண்ட், நோக்கியாவோட புரிந்துணர்வு ஒப்பந்தம், இவ்வளவு விஷயம் போயிருக்குமே. ஒவ்வொரு தடவையும் முதலமைச்சர் போகும்போது நிறைய விஷயங்களை பண்ணிட்டு தானே இருக்காரு. நான் உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னு வந்து பார்த்தா ஒவ்வொரு மாநிலம் போகும்போது என்னென்ன கம்பெனி நிறுவனத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லிட்டே தான் இருக்காரு. சிங்கப்பூர், ஜப்பான் போகும்போது சிங்கப்பூர்ல 6 புரிந்துணர்வு ஒப்பந்தம், HIP international private அவங்க இங்க தொடங்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஜப்பான்ல போகும்போது 36 புரிந்துணர்வு ஒப்பந்தம் 18 கோடிக்கு, 28 ப்ராஜெக்ட் இதுல வந்து வெவ்வேறு ஸ்டேஜ்ல இப்ப இருக்கு, முடியற ஸ்டேஜ்ல. சரிங்களா? அதே மாதிரி ஸ்பெயினுக்கு போன போது கிட்டத்தட்ட 10 புரிந்துணர்வு ஒப்பந்தம். அமெரிக்கா போன போது வந்து தலைவர் நோக்கியா, கூகுள், பேபால், நைக்கி, அந்த மாதிரி எண்ணற்ற நிறுவனம், அப்ளைட் மெட்டீரியல், அந்த மாதிரி 20,000 30,000 வேலை இவர் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டாரு. அதுவும் இந்த அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா முதலீடு வந்து சென்னைக்கு மட்டும் வராம மதுரை, திருச்சி, கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம் அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும். அதே மாதிரி ஃபோர்ட் நிறுவனத்தை தனியா அவர் வலியுறுத்தினாரு. அவங்க மலைமோர நகர்ல இருக்க பிளான்ட்ல வந்து திருப்பி ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ண. நம்ம வந்து ஒவ்வொரு டைம் போகும்போது எந்தெந்த நிறுவனத்தை தலைவர் சந்திக்கிறாருங்கிறதையும் புகைப்படங்கள் வெளியிடுறாங்க. அங்க என்ன பேசணும், என்ன முடிவாச்சுங்கிறது வெளியிடுறோம். அதனால இதெல்லாம் புரிதலே இல்லாம இப்படி அரசியல் பேசுறது ஒரு ரொம்ப தவறான விஷயம்.
இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டை அடுக்கிறாங்க. அதுல எலெக்ஷன் வரும்போது வந்து பண மூட்டையோட வருவாங்க, மக்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி திமுகவை வந்து கடுமையாக வந்து விமர்சிக்கிறாரு. இதை எப்படி புரிந்து கொள்றது சார்? இதை பணம் கொடுத்துதான் டிஎம்கே வந்து வெற்றி பெறுது அப்படிங்கிற ஒரு பார்வையில அதை பேசுறாரு.
ஏங்க, அன்புமணி ராமதாஸ் பெற்ற தந்தைக்கே காசு தரதில்ல அப்படிங்கறத அந்த குடும்ப தகராறே போகுது. ரெண்டு பேரும் இப்ப காசுக்கு தான் அடிச்சுக்கிறாங்க. அந்த காசு எப்படி வருது? பாஜக மூலமா பாராளுமன்றத்துல இருக்கிறதுனால தானே வருது. அந்த காசு தானே போதில்ங்கிறது பிரச்சனை. அவங்க காசை பத்தி பேசலாமா? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கடைசி 4 ஆண்டுல என்னென்ன செஞ்சு, 4.5 ஆண்டுகள் என்ன செஞ்சிருக்கோமோ, மீதி இருக்க 6 மாசங்கள் என்ன செய்ய போறோமோ, 5 ஆண்டுகள் என்ன செஞ்சிருக்கோமோ, அதை வச்சுதான் நாங்க மக்கள் வாக்கு கேட்க போறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து எந்த ஒரு காரணமும் கிடையாது காசை வச்சு தேர்தல் சந்திக்க. ஏன்னா என் மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்கள், மக்கள் கஷ்டப்படுவாங்க, பர்த் சர்டிபிகேட் வாங்க, அதெல்லாம் வந்து இப்ப சர்வீசஸ் ஆக்ட்ல உடனே கிடைக்கிற எல்லாம் ஆன்லைன்ல கொண்டு வந்தாச்சு. முதலீடுகள்னால வேலை வாய்ப்பு, அதே மாதிரி வந்து எல்லாமே ஒரு குடும்பத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சினால, தலைவர் ஆட்சினால கிட்டத்தட்ட 6000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாசம் காசு வருது. இது வந்து நான் வந்து ஃப்ரீ பீஸ் நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
இப்ப 1000 ரூபாய் மகளிர் வந்து மகளிர் உரிமை தொகை.
ம்.
ஏன்னா அவங்க தான் வீடை பாத்துக்கிறாங்க, அவங்களுக்கு அது உரிமை. அதே மாதிரி வந்து அவங்க வேலைக்கு போகும்போது கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கறனால பஸ் ஃபேர் கிடையாது, அதனால 1000 ரூபாய் சேமிக்கிறாங்க.
ம்.
அவங்க வீட்டுல மகனும் பெண்மணியும் இருந்தா அவங்க கல்லூரிக்கு போனா, முதல்ல அது பெண்மணிங்க ஆரம்பிச்சது சரிங்களா, அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கல்லூரிக்கு போகும்போது.
ம்.
ஸோ இன்னொரு பையனும் இருந்தா 2000 2000.
ம்.
அதே மாதிரி முதியோர் பென்ஷன், இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் யாருக்கு மக்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ம்.
எதற்காக? அவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அவங்களோட உரிமை அப்படின்னு நம்ம கொடுக்கிறோம்.
ம்.
அந்த உரிமை தொகையை நம்ம ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட 5,000 6,000 ரூபாய் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சினால போயிட்டு இருக்கு. அதுவும் இது பெண்களுக்கு போகணும்னு அப்படின்னு நம்ம முடிவெடுத்திருக்கோம். ஏன் பெண்களுக்கு போனோம்னா, குடும்ப தலைவிகளுக்கு காசு சென்றா அந்த காசு அவங்க குடும்பத்துக்காக செலவு பண்ணுவாங்க. அப்படின்னு என்ன?
ம்.
சிறந்த உணவு, மகனோட படிப்பு, மகனோட துணிமணி. ஸோ இதனால ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டலே வளரும்.
ம்.
முதல் ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல், நாட்டோட ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல் வளரும் முதல் விஷயம். அப்படின்னா ஃபியூச்சர் இன்னொரு 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் போனா இங்க இருக்கிற பாப்புலேஷனோட ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல், மனித வளம் வந்து இந்தியாவிலேயே அதிகமா இருக்கு, உலகத்துல இருக்க சிறந்த நாடுகள் இருக்கிற அளவுக்கு இருக்கும்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல் அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுக்கு ஒரு மாதம் என்ன சம்பளம் கொடுக்கணுமோ அந்த சம்பளம் அதிகரிக்கும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலைகளும் அதிகரிக்கும்.
ம்.
ஏன்னா இப்ப ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல் கம்மி அப்படின்னா வந்து அவங்க வந்து ஃபேக்டரியில வேலை செய்வாங்க. இப்ப ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல் அதிகரிக்க IT company, இன்னும் அதிகரிக்க ஃபினான்ஸ் செக்டர். அந்த மாதிரி ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல் எல்லா செக்டர்லையும் அதிகரிக்க அதிகரிக்க அவங்க என்ன டைப் ஆஃப் வேலைக்கு போறாங்களோ அது அதிகரிச்சுட்டே இருக்கும்.
சரி சார், உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி சார்.